திருவள்ளூர் அருகே தவறான சிகிச்சையால் காலை இழந்த சிறுவனுடன் பெற்றோர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் அடுத்த திருநின்றவூர் பகுதியில் வசிக்கும் பார்த்திபன் என்பவரது பன்னிரண்டு வயது மகன் கிஷோர். கடந்த பன்னிரெண்டாம் தேதி இந்த சிறுவனுக்கு வாகன விபத்தில் கால் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதனால் திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அந்த சிறுவனை அங்குள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்க்க அரசு மருத்துவர்கள் பரிந்துரைத்துள்ளனர். அதன்படி தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அச்சிறுவனுக்கு அறுபதாயிரம் ரூபாய் செலவில் காலில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அறுவை சிகிச்சைக்கு பின் அதிகப்படியான ரத்தம் வெளியேறிக் கொண்டே இருந்ததால் மீண்டும் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட சிறுவன் கிஷோரை அதே தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல மருத்துவர்கள் மீண்டும் கூறியுள்ளனர். இதனால் மீண்டும் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற சிறுவனை பரிசோதித்த போது தவறான அறுவை சிகிச்சை செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அதே மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்ட சிறுவன் கிஷோருக்கு கால் அகற்றப்பட்டது. இதனால் வேதனை அடைந்த அவனது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பாதிக்கப்பட்ட அச்சிறுவனுடன் தனியார் மருத்துவமனையின் வாயிலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அங்கு வந்த போலீசாருடன் வாக்குவாதத்தில் அவர்கள் ஈடுபட்டனர்.
பையன் சார், ஒரே லைஃப், ஏழு வயசு பையன். இன்னைக்கு அவன் லைஃபே காலி.
காலை இழந்த சிறுவனைக் கண்டு அவனது தாயும் உறவினர்களும் கதறி அழுதது அங்கிருந்தோரை சோகத்தில் ஆழ்த்தியது. மருத்துவர்களால் காலை இழந்த குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கமிஷனுக்காக தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு பரிந்துரை செய்த அரசு மருத்துவரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.